இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இனியா சுதாகரை பார்த்து என்னால் என்ன செய்ய முடியும்ன்றதை நான் காட்டுறேன்னு சொல்கிறார். அதற்கு சுதாகர் ஏன் உங்கள் பொண்ணு இப்படி வந்து கத்தி கொண்டிருக்கிறாருன்னு சொல்லி கேட்கிறார். கோபியை பார்த்து கேட்க பிறகு வந்து சீக்கிரமாக நல்ல டாக்டர் கிட்ட வந்து கூட்டி கொண்டு போங்கன்னு சொல்லி கோபியை பார்த்து சொல்கிறார். அதை கேட்ட கோபி நல்ல டாக்டர் கிட்ட கூட்டி கொண்டு போக வேண்டியது உங்கள் குடும்பத்தை தான்னு சொல்கிறார். பிறகு கோபியும் இனியாவும் அங்கிருந்து கிளம்புறாங்க. இதனை தொடர்ந்து கோபி பாக்கியாவுக்கு போன் எடுத்து இனியாவை வந்து சுதாகர் வீட்டை இருந்து கூட்டி கொண்டு வந்துட்டேன்னு சொல்கிறார். பிறகு பாக்கியா செல்விக்கு இனியாவை பற்றி வந்து சொல்லி அழுகிறார். மேலும் நிம்மதியா சந்தோஷமாக இருந்த என் பொண்ணோட வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னு சொல்லியே தெரியலன்னு சொல்லி அழுகிறார். அதை கேட்ட செல்வி நீ அழாத அக்கா, எல்லாம் சரியாகிடும்னு சொல்கிறார். அதை தொடர்ந்து இனியா கோபியை பார்த்து நான் இப்படியே கிடையாது, என்ன அந்த குடும்பம் மாத்திட்டாங்கன்னு சொல்கிறார். அதற்கு கோபி அந்த குடும்பத்தோட தகுதி இதுதான்னு சொல்கிறார். மேலும் அவங்க என்ன சொன்னாலும் வந்து சொல்லிட்டு போகட்டும், நாங்க அமைதியா இருப்போம்னு சொல்கிறார். பிறகு கோபி பாக்கியாவோட ஹோட்டலுக்கு போறார். இதனை அடுத்து கோபியும் பாக்கியாவும் ஹோட்டல்ல வந்து இனியாவை பற்றி கதைச்சு கொண்டிருக்கிறாங்க. பிறகு இனியா நீதிசை பற்றி நியூஸ் போடுவோம் என்று ஆஃபீஸில் வேலை செய்கிற ஆட்களுக்கு வந்து சொல்கிறார். மேலும் சுதாகர் குடும்பம் பற்றி எல்லாரும் வந்து கட்டாயம் தெரிஞ்சுக்கணும்னு சொல்கிறார். அதை தொடர்ந்து சுதாகர் மனைவி நீதிசை கூப்பிட்டு இனியா நம்ம குடும்ப மானத்தையே வந்து வாங்குறாள்னு சொல்கிறார். பிறகு இனியா நீதிஸ் பற்றிய எல்லா உண்மையையும் வந்து டிவியில சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.